திருமணமான இரண்டு வருடத்தில் விதவையான மனைவி, முப்பத்தி மூன்று வயதில் தற்கொலை செய்த ஹார்டிக் ஹீரோ. தெலுங்கு சினிமாவில் நடிகர் உதய்கிரணின் வளர்ச்சி எந்த அளவிற்கு அபரிவிதமாக இருந்ததோ அதேபோல் அவரது வீழ்ச்சியும் கிட்டத்தட்ட வியக்கத்தக்க முறையில் அமைந்தது. முப்பத்தி மூன்று வயதே ஆன நடிகர் உதய்கிரண் இரண்டாயிரத்து பதினான்கில் ஹைதராபாத்தில் உள்ள அவரது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது பலருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. அவரது மனைவி விஷிதா தன் நண்பரின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்ள வெளியே சென்ற அந்த நேரத்தில் உதய்கிரண் தனது நெருங்கிய நண்பர்களிடம் தான் மன சோர்வடைந்துள்ளேன், தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன் என்று குறுஞ்செய்தி அனுப்பியதாக கூறப்பட்டது. உதய்கிரணின் திடீர் தற்கொலைக்கு என்ன காரணம் என்று பலரும் யூகித்து வருகிறார்கள். அவரது மனைவி விஷிதா சிறந்த ஹீரோவாக கொண்டாடிய தெலுங்கு சினிமா அதன் பின் தனது உதயை ஒதுக்கி தள்ளியதால் மன அழுத்தத்தில் இருந்ததாகவும் பணப்பிரச்சனைகள் எதிர்கொண்டதாகவும் போலீசிடம் தெரிவித்துள்ளார். தெலுங்கில் ஹாட்ரிக் ஹீரோ என்று அழைக்கப்படும் உதய்கிரண் தேஜா இயக்கத்தில் சித்திரம் படத்தில் அறிமுகமாகி நுவ்வு நேரு, மனசந்த நுவ்வு ஆகிய பாக்ஸ் ஆபீஸ் வெற்றி படங்களை கொடுத்தார். இரண்டாயிரத்து ஒன்றில் சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதை வென்றார். தமிழில் மூன்று படங்கள் உட்பட மொத்தம் பத்தொன்பது படங்களில் நடித்திருக்கிறார் உதய்கிரண். காதல் படங்களில் நடித்த காதல் நாயகன் பிம்பத்தில் சிக்கியதால் தனக்கு வேறு வகையான கதாபாத்திர வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை என்று உதய்கிரண் கவலைப்பட்டுள்ளார்.